நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னாங்க, சூப்பரான ஒரு தோட்டம் தாங்க பார்க்க போகிறோம். தென்னந்தோப்புனே சொல்லலாம். அழகான தென்னந்தோப்பு தான் ஒன்று பார்க்க போகிறோம். சுற்றியுமே பசுமை நிறைந்த ஒரு விவசாய இடம் தான் எல்லாமே. தென்னந்தோப்பு, பூ பூந்தோட்டம் இந்த மாதிரி இடம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேலம் கன்னங்குறிச்சியிலேருந்து மன்னார்பாளையங்க. மன்னார்பாளையம் ரோட்டில் தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது மன்னார்பாளையத்துலேருந்து வர ரோடு. கன்னங்குறிச்சி, சேலம் கன்னங்குறிச்சி மன்னார்பாளையத்தில் தான் இந்த இடம் பார்த்துட்ருக்கோம். தென்னந்தோப்பு நாலு ஏக்கர் பத்து சென்டு அற்புதமான தென்னந்தோப்பு. இந்த தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா விலைக்கு வந்திருக்குதுங்க. சூப்பரான ஒரு இடம், சுற்றியுமே தோட்டம் தான். அற்புதமான தோட்டம். விவசாயம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஒரு இடங்க இது. அற்புதமான ஒரு இடம். ரோடு பாயிண்ட்லேயேங்க சூப்பரான ஒரு இடம் தென்னந்தோப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது தென்னை மரம் இருக்குங்க. சூப்பரான நல்ல காப்பு கொடுக்கக்கூடிய தென்னை மரம், நடுத்தரமான மரங்கள். நம்ம அந்த தோட்டத்துக்குள்ளே தான் இப்போ நம்ம இறங்குறோம். இந்த ஃபென்சிங்கில் நீங்கள் பார்க்குறது தான். இந்த ஃபென்சிங்லேருந்து அப்படியே திருப்பினோம்னா இது உள்ளே தான் தோட்டம். லாஸ்ட்டு அந்த தென்னந்தோப்பு வரலாம். அற்புதமான இடங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிறந்த முறையில் நாங்கள் இந்த இடத்த நாங்கள் உங்களுக்கு வாங்கி தரோம். மறுபடியும் சொல்கிறேங்க, சேலம் கன்னங்குறிச்சி மன்னார்பாளையம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற தென்னந்தோப்பு நாலு ஏக்கர் பத்து சென்டு ரோடு பாயிண்ட்லேயே அங்கே அற்புதமான தென்னந்தோப்புங்க. ஒரு விவசாயத்துக்கு சிறப்பான ஒரு இடம். இந்த இடத்த வாங்கிட்டு ஒரு வீட்டை கட்டிட்டு நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு இடங்க. விவசாய இடம். மீடியமான தென்னை மரங்கள் பாதி, கொஞ்சம் ஹைட்டான தென்னை மரங்களும் இருக்குது. நல்ல காப்பு கொடுக்கக்கூடிய தென்னை மரங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா ரெண்டரை கோடி ரூபாய் சொல்கிறாங்க. ஆல்ரெடி இந்த இடத்துல போய்கிட்டு அந்த ரேட்டு விற்றும் இருக்கிறாங்க. நீங்கள் ஓனர்கிட்ட உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக அவங்க கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசிக்கலாம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நாலு ஏக்கர் பத்து சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. சேலம் மன்னார்பாளையம், கன்னங்குறிச்சி மன்னார்பாளையம். இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் பண்ணித்தரோம். இல்லை இது போன்ற இடங்கள் உங்களுக்கு சேலத்துலேயோ ஏற்காட்லேயோ இருக்குது, விற்று கொடுக்கணும், இல்லை இடம் தேவை அப்படின்னாலும் இதே நம்பருக்கு கால் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.